ஆபீஸ்க்கு ஒரு கிளர்க் எப்பயுமே லேட்டா போவார் ஆபீஸ்க்கு இப்போ மேனேஜர் கேட்கிறாரு ஏன் தான் நீ லேட்டா வர்ற தினம் அவர் என்ன பண்ணுவார் சமூக சேவை நிறையா செய்வார் யாராவது ஒரு பையனுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலன்னா அவர் போய் ஸ்கூலில் விட்டு வருவார் ஏதாவது ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லைனா கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு விட்டுட்டு வருவார் ஏதாவது ஒரு அம்மா பிரசோதர் ஏதாவது உதவி தினம் அவருக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்யணும் இது அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாகவே வச்சிருக்காரு வாழ்க்கையினுடைய கொள்கையே தினம் யாருக்காவது உதவியாக இருக்கணும் இப்போ இந்த ஆஃபீஸில் மேனேஜர் கேட்குறாரு உனக்கு அதுக்காக சம்பளம் கொடுக்குறேன் கேட்பாக்கலாம் மாட்டாங்களா தினம் ஆஃபீஸுக்கு பதினோரு மணிக்கு தான் போவார் இதுக்கு அவனுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தினம் அவருக்கு மேனேஜருக்கு ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்க்கு எப்படியாவது சீக்கிரம் வந்துடணும்னு கிளம்பி வர்றாரு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சின்ன பையனை ஒரு ஆட்டோ அடிச்சுட்டு போயிடுது ரத்த வெள்ளத்தில் கிடக்கா அந்த பையன் இவரால் முடியாது இல்லை வேமா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாரு ரத்தம் கேட்கிறாங்க இவருடைய குரூப்பும் அதுவும் கரெக்டா இருக்கு ரத்தம் கொடுக்கிறாரு கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி ஆயிருது ஆபீஸ்க்கு போறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுது ஆஃபீஸ் போக பன்னெண்டு மணி மேனேஜர் இன்னைக்கு என்னப்பா சேவை இன்னைக்கு என்னப்பா சமூக சேவை உடனே சொன்னார் சார் இந்த மாதிரி ஒரு பையன் அடிபட்டான் சார் நான் தான் சார் போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தேன் நான் தான் சார் ரத்தம் கொடுத்தேன் அந்த மேனேஜர் இவ்வளவு சேவை செய்ய யாராவது உன்னால தான் உயிரோட இருக்கேன்னு வந்து உன்னை வாழ்த்த போறாங்களா தான் இந்த சமூகம் வாழ்ந்து யாராவது வாழ்த்த போறாங்களா இனிமே இந்த மாதிரி வந்தேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் வேலையை விட்டு தூக்கிடுவேன் இன்னைக்கு நீங்க ஆபிஸ்க்கே வரவேண்ணா லீவுன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க மூணு லெட்டர் இப்படி லீவ் லெட்டர் வந்துருச்சுன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடு வேண்டாரு இவருக்கு வேற வழியே தெரியல ரொம்ப திட்டாருன்னு அந்த லீவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு போறாரு இப்போ நான் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன் அந்த பையனையாவது போய் பார்ப்போம்னு ஆஸ்பத்திரிக்கு போறாரு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க இவர் வந்த உடனே ஓடி போய் அவர் கையை பிடிச்சி சொல்றாங்க ஐயா நீங்க மட்டும் சரியான நேரத்தில் சேர்க்கலைன்னா என் பையனை காப்பாத்திருக்கவே முடியாதுங்க ஐயா கையை பிடிச்சி சொல்றாங்க இவர் சொல்றாரு உங்களுக்காகவும் உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன் என்றார் அந்த பையனை பாக்குறாங்க கொஞ்ச நேரம் அங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த அம்மா சொன்னா அவங்க அப்பா வந்துட்டாருங்க அவங்க அப்பாக்கு இப்பதான் செய்தி சொல்லியிருக்கோம் அவங்க அப்பா வந்துட்டாருங்க அவங்க அப்பா பத பதச்சு அந்த ஐசியூக்குள்ள ஓடி வராரு கதவை திறந்து வேர்த்து விறுவிறுத்து உள்ள வந்து பாக்குறாரு அந்த அப்பா வேற யாரும் இல்ல லீவ் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாரு அந்த மேனேஜர் அந்த மேனேஜர் தாங்க அந்த பையனுடைய அப்பா அவரு கண்ண கண்ணீர் மொழிகை இவரை பாக்குறாரு காலையில நீ ஒரு பையன் விழுந்துட்டான் நான் காப்பாத்துன நீ சொன்னப்பா அது ஏன் பையன் பையன் பா உன்னால உன்னாலதான் யாராவது உயிரோட இருப்பாங்களான்னு நான் கேட்டேன்லப்பா உன்னாலதான் இருக்கேன் என் மனைவி உயிரோட இருக்காங்க என் பையன் உயிரோட இருக்காங்க என் குடும்பம் உயிரோடு இருக்கேன்னு அதுக்கு நீதாயா காரணம்னு அவருடைய கைய பிடிச்சிட்டு மேனேஜர் அழுகிறாரு இப்ப அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கும் உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு போற